ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது பிரத்யேகமான நமது ராசி பலன்கள்ல நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம் எப்படி சிறக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எப்பொழுதும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையிறதுக்கு கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சித்தர்கள் வாக்கின்படி அந்த விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இது ரெண்டாவது விஷயம். ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் மன உறுதியை காட்டுங்க. இதை பற்றின விஷயத்த நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளுங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது இன்றைய தினம் மிகச் சிறப்பான ஒன்றுங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. சனி பகவானுடன் சேர்ந்து காணப்படுகிறார். எனவே இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. இந்த மாதிரியான சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான நான்கு விஷயங்களை நீங்க கவனிக்கணுங்க. அது என்னங்கிறது இந்த வீடியோல பார்க்கலாம். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படணும் அப்படின்னா ஜாலியாக நீங்க ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கலாம். கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மாமியார் ஆதரவு மூலமாக உங்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
மேலும் பழைய தொடர்புகள் மற்றும் உறவுகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக பராமரிக்க முடியும். அதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பான புன்னகை மூலமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை நீங்கள் பிரகாசமாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அனைவரிடமும் நீங்கள் கனிவுடன் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நான்கு விஷயங்கள் முக்கியமாக கவனிக்கிறதுல முதலாவது விஷயமா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் பேராசைப்படக்கூடாதுங்க. உங்க பணத்தை வந்து ஜாக்கிரதையா பத்திரமா பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஒரு ரூபா கொடுத்தா ஓராயிரம் கோடி கூட தரேன்னு கூட நிறைய பேர் உங்ககிட்ட நிறைய ஆஃபர் மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அவங்கள நம்பி நீங்க பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா பணத்தை வந்து திரும்ப வராது, பெற முடியாது. ஸோ பேராசைப்படக்கூடாதுங்க. அவங்க பேராசை யாராவது தூண்டுறாங்க அப்படின்னா நீங்க அமைதியாக இருந்துறது நல்லது. பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும் செலவு பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் பணத்தை பத்திரமா வச்சுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் இரண்டாவதாக பயத்தை மனசுல இருந்து விட்டொழிக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத சில நடக்காத விஷயங்களை நடந்த மாதிரியும் அதனால உங்களுடைய காரியங்கள்ல நீங்க அதையே நினைச்சிட்டு லேட் பண்ற மாதிரியான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படலாம். ஸோ பயத்தை மனசுலேருந்து விட்டொழித்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். ஆனால் அசட்டு தைரியம் கூடாது நண்பர்களே. வழக்கமான வேலைகளை நீங்கள் எப்போதும் போல தொடர்ந்து செய்யலாம். ஆனால் புதுசாக இன்னைக்கு எதுவுமே நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். எப்போதும் போல நீங்கள் வழக்கமான ரொட்டீன் வேலைகளை மட்டும் செய்து கொண்டு நீங்கள் உண்டு உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் மூன்றாவதாக நீங்கள் வார்த்தைகளில் ரொம்ப கவனம் வேண்டுங்க. பேச்சு கவனம் இன்றைய தினம் ரொம்ப அவசியம். நீங்கள் பேச்சுக்களை குறைச்சிக்கிட்டாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடுங்கிறதுனால கண்டிப்பாக பேச்சுக்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. கனிவாக பேசுங்க. இல்லைன்னா பேசாம அமைதியாக இருந்து விடுவது இன்னும் நல்லது நண்பர்களே. நான்காவதாக இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் நல்ல நன்மைகளை பெறணும்னா கோபத்தை கட்டுப்படுத்தணுங்க. ஒரு நிமிட கோபம் வந்து உங்களுக்கு பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்துங்கிறதுனால கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண தியானம், இறை வழிபாடு, யோகா போன்றவற்றை செய்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் இந்த நான்கு விஷயங்கள் மிக சிறப்பாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல இனிமையான ஒரு நாளாக உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாத்துலேயுமே நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும், நிம்மதியை ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலரை யூஸ் பண்ணலாங்க. பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை நமது கடகராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். உங்களுக்கு வர வேண்டிய கடன்களை வசூல் பண்றதிலையும் பொறுமை தேவை. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை அடைக்க முடி அடைத்து முடிக்கிறதுலையும் கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே.
யோசித்து செயல்படுங்கள். முடிந்தவரை பணம் சம்பந்தமான விஷயங்கள் செலவுகளை நீங்கள் தள்ளி போடுவதுதான் நல்லது நண்பர்களே. ஒரு இரண்டு நாட்களுக்கு தள்ளி போடலாம். இன்றைய தினம் மற்றவங்க செயல்பாட்டில் நீங்கள் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. யோசித்து செயல்படுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபார நிமித்தமான செயல்பாடுகள் மூலமாக புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த இடத்துல பேசுறீங்க, யார் முன்னாடி பேசுறீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சு பேசணும் நண்பர்களே. பேச்சுக்களை கொஞ்சம் கவனம் தேவை. ஆனாலும் நல்ல அனுபவம் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில செய்திகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு அதன் மூலமாக கொஞ்சம் உடல் சோர்வுகள் ஏற்பட்டாலும் கொஞ்சம் கூடுதலாக பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். உங்க வேலைகளை கவனத்தை சிதறவிடாமல் நீங்கள் வேலையை பார்ப்பதன் மூலமாக கண்டிப்பாக அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் கவனமாக வேலை செய்யுங்க. பதட்டப்படாமல் பொறுமையாக வேலை செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அலைச்சல்களை நீங்கள் திறம்பட சமாளித்தால் இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.